ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது சிறப்பு பதிவு பேராசை பெருநஷ்டம் ஏக இறை பூமியை காக்க வந்தது ஏன் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்கள் சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் அவை குறித்து விவரித்து உள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். மனிதனை வாட்டி வதைக்கும் தீய சக்திகளில் நாம் இதுவரை காமம், கோபம், பற்று போன்றவற்றையும் அவற்றிலிருந்து விடுபடும் யுக்திகளையும் இதுவரை காமம் ஏன் மகாசத்ரு, why lust is the worst enemy பதிவு இருநூற்றி நாற்பத்தி மூன்றிலும், மனிதனை சர்வநாசமாக்கும் கோபம் இரண்டாவது எதிரியை வெற்றி கொள்ள Sadhasiva வழி என்ன பதிவு இருநூற்றி நாற்பத்தி ஏழிலும், டைம் வெயிட்ஸ் ஃபார் நன் மீளாத துன்பம் நீங்காத பற்று காலம் கடந்த ஞானம் உதவுமா பதிவு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றிலும் பார்த்தோம். தற்சமயம் அடுத்த முக்கிய விரோதியான பேராசை குறித்து நாம் பார்ப்போம். ஆசையே துன்பங்களுக்கு காரணம் என்றார் புத்தர். அவர் அரச வாழ்க்கையை உதறி வந்தவர். இளம் மனைவியையும் கை குழந்தையையும் துறந்துவிட்டு துறவி ஆனவர். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் நம்மால் அவ்வாறு செய்ய இயலாது. நமது வாழ்வு ஆதாரம் மற்றும் நம்மை நம்பியுள்ளவர் வாழ்வு ஆதாரங்களை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. தேவையான அளவு சம்பாதிப்பது மற்றும் பிற்கால தேவைக்கு சேமிப்பது போன்றவற்றில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் ஆசையே பேராசையாக மாறும். எப்போது? உதாரணமாக அரசு நிர்வாகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவருக்கும் இவ்வளவு சம்பளம் என்று அரசாங்கம் அவரவர் வேலைக்கு ஏற்ப ஊதியம் நிர்ணயிக்கிறது. அதற்கு மேல் வாங்குவது லஞ்சம் ஊழல் ஆகிவிடுகிறது. முன்பெல்லாம் பெண்கள் லஞ்சம் வாங்க தயங்குவர். ஆனால் இப்போது ஆண்களுக்கு சரிசமமாக அவர்களும் வாங்க ஆரம்பித்து விட்டனர். சமீபத்தில் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் பழங்குடியினர் நல பொறியாளர் அலுவலகத்தில் நிர்வாக பொறியாளர் ஜெகஜோதி எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக பிடிபட அவர் கதறி அழுத காட்சிதான் இது. மேலும் அவர் வீட்டில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரொக்கம் மற்றும் நான்கு கிலோ தங்கம் மீட்கப்பட்டது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல பல காலம் செய்த ஊழல் திடீரென ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். அப்படி வராதவர்களது கர்ம கணக்கானது ஏறும். அந்த கர்ம கணக்கானது அவர்களை பல பிறவிகள் தொடர்ந்து வந்து வாட்டி வதைக்கும். ஆக இப்பிறவியில் நன்றாகத்தானே இருக்கிறார்கள் என்று நினைப்பது தவறு ஆகும். பிரபலமான அரசன் மைதாஸ் கிரேக்க கதை பலருக்கும் தெரிந்து இருக்கும். தேவதையிடம் தொட்டது எல்லாம் பொன்னாக வேண்டும் என்று வரம் வாங்கி சாப்பிடும் உணவு, அருந்தும் நீர் எல்லாம் தொட தொட பொன்னாக அப்பா என்று ஓடி வந்த அருமை மகளை தொட அவளும் பொற்சிலையாக மாறி நின்று விடுவாள். அவனும் உணவு உண்ண முடியாமல் மடிந்து விடுவான். பேராசையே பெருநஷ்டம் ஆகிவிட்டது. தன்னுடைய தந்தையை இன்சூரன்ஸ் முப்பது லட்சம் எடுக்க வைத்து பணம் கட்டி பின் அவரை தன் நான்கு நண்பர்களுடன் சதி செய்து அவரை தான் ஓட்டிச் சென்ற பைக்கை நண்பன் ஓட்டி வந்த டிராக்டர் மூலம் விபத்துக்குள்ளாக்கி காயமடைந்த தந்தையின் தலையை நசுக்கி கொலை செய்து முப்பது லட்சம் இன்சூரன்ஸ் பணமும் பெற்றான் ஒருவன். ஆனால் அந்த விபத்து கேஸை மூடுவதற்காக போலீஸ் வர சொல்லுகையில் மாட்டி விடுவோமோ என்று அஞ்சி தலைமறைவாக ஆறு மாதம் கழித்து குட்டு வெளிப்பட்டது. தெய்வம் நின்று கொல்லும் என்பார்கள். அது நீதியை நிலைநாட்டாமல் விடாது. ஒரு காலத்தில் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கூறுவார்கள். ஒருவரிடம் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்கும் வரை நிம்மதி தூக்கம் இழந்து கடன் வாங்கியவர்கள் துன்பத்தில் உழன்று தவிப்பார்கள் என்பது இதன் பொருள் ஆகும். ஆனால் இப்போதோ அதை மாற்றி கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல என்று கூற வேண்டும். வாங்கிய கடனை திரும்ப கேட்ட நண்பனை கொலை செய்து நாடகமாடி பின் அவனை புதைத்து வைத்த உடலை போலீஸ் விசாரணையின் போது எடுத்த புகைப்படங்கள் இவை.
இவை தவிர பக்தி மார்க்கத்திலும் மக்களின் ஆசை பேராசையாக மாறுகிறது. சமீபத்தில் திருப்பதியில் வைகுண்ட வாசல் திறப்பு இலவச டோக்கனை பெறுவதற்காக ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் ஆறு பேர் பலியான துயரமான சம்பவம் அனைவரும் அறிந்ததே. அடுத்து கும்ப மேளாவிலும் அந்நிலை தொடர்ந்தது. சொர்க்கத்தின் வாசல் மிக குறுகலானது என்று குரான் கூறுகிறது. குழந்தைகள் போல் பரிசுத்தமில்லாதவர் யாரும் சொர்க்கத்தை அடைய முடியாது என்கிறார் இயேசுநாதர். சொர்க்கம் செல்ல விரும்புவோர் வளர்த்து கொள்ள வேண்டிய முக்கிய தகுதிகள் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை நீக்கி தான் உடல் அல்ல ஆத்மா என்பதை உணர்ந்து ஆத்மாவின் இருப்பிடமான புருவ மத்தியில் பரமாத்மாவான பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள் வராத இறைவனை தியானித்து இறக்கும் போதும் அவர் நினைவில் இறந்தால் சொர்க்கத்தை அடையலாம் என்று சிவனே நேரில் வந்து Brahmakumaries நடத்தும் ராஜயோக தியான மையங்களில் தான் தேர்ந்தெடுத்த ஊடகங்களின் மூலம் பயிற்றுவித்து வருகிறார். There is no free lunch என்பார்கள். அதேபோல் there is no free சொர்க்கவாசல் முக்தி என்பதை மக்கள் அவசியம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்ள அனுதினமும் முயற்சித்தாலே அவை கிட்டும். அதுபோல ஜோதிடர்கள் பொதுவாக கூறுவதை ஆராயாமல் ஓடும் கூட்டமும் தற்சமயம் பெருகி வருகிறது. இந்த நேரம் இவ்வாறு பூஜை செய்தால் செல்வம் பெருகும் என்று பொதுவாக ஒரு ஜோதிடர் கூற, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் முன் விடிகாலையில் கூடிய கூட்டத்தை பார்த்து அங்குள்ள அர்ச்சகர்களே அதிர்ந்து உள்ளனர். ஒரு மனிதன் ஏழையாகவோ பணக்காரனாகவோ அவனது கர்ம விதிகளின் படியே பிறக்கிறான். அதுபோல் செல்வம் பெருகுவது என்பது நல்வினை பயனின் காரணமாக நடக்கக்கூடியது. அது ஆளுக்கு ஆள் மாறுபடும். ஒரு குடும்பத்தில் ஐந்து நபர்கள் என்றால் ஐந்து விரல்கள் மாறுபடுவது போல் ஒவ்வொருவரும் ஒருவர் போல் இல்லாமல் மாறுபட்டு தோற்றமளிப்பது போல் மாறுபட்ட கர்ம வினைகளுடன் தான் இருப்பார்கள். இவை அனைத்தும் உலகாதாய பொருட்களின் மேல் நாட்டம் வைப்பவர்கள் தங்கள் கருத்தில் முக்கியமாக கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆகும். இப்போது ஆசை பேராசையாக மாறியதால் விளைந்த மற்றொரு அவலக்கதையை பார்ப்போம்.
ஓர் அரசன் விஷம் கலந்த உணவை அவனை கொல்லும் நோக்கில் சூழ்ச்சிக்காரர்கள் தர அதை உண்ணப்போகும் சமயத்தில் ஓர் அடிமையால் எச்சரிக்கப்பட்டு சாப்பிடாமல் உயிர் பிழைத்தான். அது காலை நேரம் ஆகும். அந்த அடிமையை அவன் விடுவித்ததோடு மட்டுமல்லாமல் அவனுக்கு ஓர் வெகுமதியும் தர நினைத்தான். தன் ஆளுகைக்குட்பட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதியை கூறி, நீ அந்த இடத்தில் துவங்கி எவ்வளவு தூரம் ஓடுகிறாயோ அவ்வளவும் உனக்கு சொந்தம் என்றான். அளப்பரிய ஆனந்தம் கொண்ட அந்த அடிமை அதிவேகமாக ஓடத் துவங்கினான். ஓடினான், ஓடினான், ஓடிக்கொண்டே இருந்தான். பசி தாகம் ஏதும் தோன்றவில்லை. பெருகிய வேர்வையில் மயக்கம் வருவதையும் உணரவில்லை. அதீத உடல் உழைப்பை தாங்காது அவன் இருதயமே டப் என்று வெடித்தது. அங்கேயே அவன் சுருண்டு விழுந்து இறந்தான். இதுபோல் இன்னும் இன்னும் என்று கடைசி வரை சொத்து சேர்த்து கொண்டே இருப்பவர்கள் பலர். அவர்களால் எதையுமே அனுபவிக்க இயலாமல் இறுதியில் மரணம் வந்து அவை அனைத்தையுமே இழக்கச் செய்து விடுகிறது. அவர்கள் வாரிசுகளுக்கு கூட எங்கெங்கே என்னென்ன சொத்துக்கள் இருக்கின்றன என்ற விவரங்கள் தெரியாமல் அவை பெரும்பாலானவை அவற்றை பராமரிக்கும் தோட்டக்காரன், காவல்காரன் கைகளில் போய்விடும். சமீபத்திய கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் பெரும் தீயில் பெரும் கோடீஸ்வரர்களின் வீடுகள், பிரபல ஹாலிவுட் நடிகர்களின் வீடுகள் அனைத்தும் நொடியில் எரிந்து சாம்பலாயின. அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு ஹாலிவுட் நடிகர் கூட, இங்கே என்னுடைய கனவுகள், நான் கட்டிய கோட்டைகள் அனைத்தும் சாம்பலாகி கருகி போயின. நான் இங்கு வாழ்ந்த வாழ்க்கை இப்பொழுது கானல் நீர் போல் தெரிகிறது என்று கூறினார். அங்கே ஒரு நாளைக்கு மூன்று கோடி என்று வாடகை வசூலித்த ஹோட்டலோ, அழகிய நீரூற்றுகளுடன் கூடிய பெரிய பெரிய வீதிகளோ சுடுகாடு போல் காட்சி அளித்தன. அழியும் செல்வத்தின் நிலையாமை, நொடியில் சரியும் தன்மை இப்போது புரிகிறது அல்லவா? பகவத்கீதை கர்மயோகத்தில் இந்த ஆசை குறித்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுவதை பார்ப்போம். மனிதனின் பகைவன் அவன் மனதில் உள்ளதன்றி வேறு இல்லை. நமது பகைவன் நமது மனதில் எழும் பற்று பேராசையே. ஆசையின் இருப்பிடத்தை அறிந்தால் நமக்கு பாதி வெற்றி கிட்டிவிடும். ஐம்புலன்கள், மனம், புத்தி, அகங்காரம் இவற்றிற்கும் மேலானது ஆத்மா. காமம், பற்று, பேராசை போன்றவை ஆத்மாவை பிரகாசிக்கச் செய்யாது அழிக்கின்றன. பேராசை ஒருவனை பாவம் செய்ய தூண்டுகிறது. அதை அடக்கி புத்தியை நம் கட்டுக்குள் வைத்தால் மட்டுமே இதை வெல்ல இயலும்.
நம் திருவள்ளுவர் கூறாத விஷயமும் உண்டோ? திருக்குறளில் இந்த பேராசை குறித்து அவர் என்ன கூறியுள்ளார் என்று பார்ப்போம். குறள் முன்னூற்றி எழுபது. ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலை பேரா இயற்கை தரும். இதன் பொருளாவது, ஒருபோதும் நிரம்பாத தன்மையுடைய பேராசையை ஒழித்தால் அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இயல்பான இன்ப வாழ்வை தரும் என்பது ஆகும். சரி, அப்போது நாம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், முக்தியடைய வேண்டும் என்று ஆசை வைப்பது கூட தவறா என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக அவ்வாறு நினைப்பது, கடவுளை கேட்பது தவறு கிடையாது. நமது சிவத்தந்தை நமக்காக சத்தியயுக சொர்க்கத்தின் வாயில் கதவுகளை திறந்து வரவேற்க காத்திருக்கிறார். பரமாத்மாவான அவரது குழந்தைகளான நமக்கு அவர் ஆஸ்தியை பெற உரிமை உள்ளது. தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகைகள் அங்கு உண்டு. நினைத்தாலே விரும்பும் இடத்திற்கு செல்லக்கூடிய புஷ்பக விமானம் உண்டு. அந்த ராஜ்யத்தில் சத்தியநாராயணர் சொர்க்கத்தின் முதல் மன்னராக வர இருக்கும் சத்தியயுகத்தில் பதவியேற்க உள்ளார். அவருக்கு உறுதுணையாக ஸ்ரீலட்சுமி அன்னையும் அவதரிக்க உள்ளார்கள். அளவற்ற செல்வம் இருக்கும், ஆனால் திருடும் எண்ணம் இல்லாத மக்கள் இருப்பார்கள். ஆகையால் மாளிகைக்கு பூட்ட வேண்டிய அவசியமில்லாததால் கதவுகள் இருக்காது. போட்டி, பொறாமை, வஞ்சம், காழ்ப்புணர்ச்சி ஏதும் இல்லாமல் மக்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். திருமணமான ஆணும் பெண்ணும் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று நினைத்தாலே கரு உருவாகி விடும். யோகத்தின் புனிதத்துவம் அத்தகையது. நோய் நொடிகளற்ற நெடிய நூற்றி ஐம்பது வருடங்கள் ஆயுள். அங்கே சிங்கமும் பசுவும் ஒன்றாக தண்ணீர் அருந்தும். இவையெல்லாம் எவ்வாறு சாத்தியம் என்றால், மனிதர்கள் தங்களை புருவ மத்தியில் உள்ள ஆத்மா என்றே உணர்ந்து செயலாற்றுவார்கள். பார்ப்பவர்களிடமும் அந்த ஆத்மாவே கண்ணுக்கு தெரியும். இதை அடைய நீங்கள் பேராசைப்படுங்கள். எப்போது உடல் சம்பந்தப்பட்ட காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை நீங்கள் வெற்றி கொள்கிறீர்களோ அப்போது முக்தி பேறு சொர்க்கவாசல் செல்வதற்கான பாதை உங்களுக்கு தெரியும். அவற்றிலிருந்து காப்பாற்றி உயர்ந்த வழிக்கு அழைத்துச் செல்லவே சிவதந்தை தற்சமயம் பூமிக்கு வந்துள்ளார். அந்த பாதையில் வெற்றி நடை போடுங்கள். வைகுண்டத்தின் சொர்க்கவாசல் கதவுகள் உங்களுக்காக திறந்தபடி காத்திருக்கின்றன.
இறுதியாக நம்மை பாடுபடுத்தும் அகங்காரம் பற்றி விரைவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.